திருப்பூரில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளை நிலங்களில் பயிரிட்டுள்ள பருத்தி, சோளம், தென்னை மரங்கள் உரிய விளைச்சல் இல்லாமல் பிஞ்சுகள் உதிர்வதாக விவசாயிகள் வேதனை. சாயக்கழிவு நீர் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக ஆற்றில் கலப்பதால் நிலத்தடி நீர் பாதிப்பு. கலெக்டர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு பலமுறை மனுக்கள் அளித்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கத்தாங்கண்ணி, அருகம்பாளையம், பல்லவராயன் பாளையம், இச்சிபாளையம், அணைப்பாளையம், ராக்கியாபாளையம், சிறுகழஞ்சி, பாலத்தொழுவு உள்ளிட்ட பல கிராமங்களை சேர்ந்த பகுதிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் தென்னை, பருத்தி, பப்பாளி மரங்கள், வாழை மரங்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மேலும் உணவுப் பயிர்களான வெங்காயம், தக்காளி, மிளகாய், தீவனப் பயிர்களான மக்காச்சோளம், சோளம், எண்ணெய் வித்து பயிர்களான நிலக்கடலை, சூரியகாந்தி, ஆமணக்கு உள்ளிட்ட விவசாய பொருட்கள் விளைவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த 6 மாத காலமாக சட்டவிரோதமாக செயல்படும் சாய ஆலைகள் சாயக்கழிவு நீரை சுத்திகரிக்காமல் நேரடியாக அணைப்பாளையம் குளம் மற்றும் நொய்யல் ஆற்றில் திறக்கப்பட்டு கலப்பதால் நிலத்தடி நீர் மாசுபட்டு கிணற்றில் உள்ள நீர் ஊதா பச்சை வண்ணங்களில் கலர் கலராக மாறி தண்ணீரால் விவசாய நிலங்கள் மலடாகி பாதிக்கப்பட்டுள்ளது. பருவ மழைகள் இல்லாததால் கிணற்று நீரையும் ஆழ்துளை கிணறுகள் பாசனத்திற்காக பல நூறு அடிகள் ஆழத்திற்கு போர்கள் மூலம் விளை நிலங்களுக்கு பாய்ச்சப்பட்டு வருகிறது. இதில் பருத்தி, தென்னை மரங்களில் உள்ள பிஞ்சுகள் காய் பிடிக்காமல் காய்ந்து பயிர்கள் கருகி உதிர்ந்து கீழே விழுவதால் விவசாயிகள் வெள்ளாமை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கால்நடைகளுக்கும் இந்த சாயக்கழிவு நீரால் பாதிக்கப்பட்ட தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. 7 கிராமங்களில் நிலத்தடி நீர் TDS அளவு 2300க்கும் மேல் இருப்பதால் குடிப்பதற்கோ கால்நடைகளுக்கோ விவசாயத்திற்கோ என எதற்கும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் மாவட்ட வேளாண்மை துறை அதிகாரிகளும் இந்த இடத்தை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சட்டவிரோதமாக நொய்யல் ஆற்றில் சாய கழிவு நீரை கலக்கும் சாய ஆலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
ஒளிந்து கிடக்கும் உண்மைகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Junior Spy News இணைந்திருங்கள்.